எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த போர்வெல்ல ஒரு மேலே ஒரு கேசிங் பைப் சொருவிருக்காங்கல்ல, இதை வந்து வச்சு தட்டி விட்றதுக்கு வேண்டி இந்த கட்டை வச்சு தட்டியிருக்காங்க. இந்த கட்டை உடஞ்சி உள்ளே போயிருச்சு அப்படின்னு அவங்க நினச்சிட்டாங்க. ஆனால் கட்டை உள்ளே போகலை. நாங்கள் கேமரா வச்சு பார்த்துடலாம் அப்படின்ட்டு கேமரா வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கேசிங் பைப் ஒரு லென்த்து இறக்கிருக்காங்க. அப்புறம் அந்த கேமரா கொஞ்சம் தூரம் போகும்போதே போர் பூராமே இடிஞ்சு இடிஞ்சு இருக்குதுங்க. தண்ணி மேலேயே கிடந்துச்சு. ஆனால் த கொஞ்சம் தூரத்தில் அவங்களுக்கு வந்து மோட்டர் நாற்பது அடியில் தான் இறங்கலைன்னு சொன்னாங்க. நாம் இப்படி கேமரா விட்டு பார்க்கும்போது லைட்டாக தண்ணி கலங்கி தான் இருந்துச்சுங்க. அது அவங்க மோட்டர் மேலே இங்கே தூக்கி தூக்கி இறக்கிருக்காங்க, கட்டை தான் இருக்கும்னு நினச்சிட்டு. ஆனால் அந்த கட்டை சும்மா பொடி கட்டை ஒரு லீ உடஞ்சது தாங்க. இது போர் பூராமே இடிஞ்சு இடிஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, வெறும் கல் தான் உள்ள நிற்கிதுங்க. பூராமே அந்த கல் கழண்டு கழண்டு போரே ஃபுல்லாக இடிஞ்சு போய் நிற்கிது. அதாவது இன்னும் கொஞ்சம் தூரம் கேசிங் பைப் இறக்கிருக்கோம். நல்ல வேளை அவங்களுக்கு வந்து அந்த மோட்ரு உள்ளே இறக்குனது போய் இடையில எங்கேயும் ஸ்ட்ரக் ஆகலை. அவங்களுக்கு ஒரு நல்ல நேரம் அது. இவங்க இது தெரியாமல் போரில் இந்த பிரச்சனை இருக்குங்கிறது தெரியாமல் மோட்ரு உள்ளே இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த கல்லுக்கே ஏதாச்சும் ஒன்று ரெண்டு கலண்டு உள்ளே விழுந்துருந்துச்சுன்னா மோட்ரு உள்ளே இறங்கும்போது மோட்ரு மேலே வரக்கு பெரிய பிரச்சனை வண்டி விட்ருக்கு. போரே வருங்க, ரவுண்ட் ஷேப் இல்லாமல் ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது வருங்க, சதுரமாட்டம் ஆயிடுச்சு பூரா. அந்த போரே ஃபுல்லாக இடிஞ்சு போச்சுங்க. அதனால் அந்த சரி மோட்ரு அவங்க அந்த கட்டை தான் தடுக்குதுன்னு நினச்சிட்டாங்க. நாம் கேமரா விட்டு பார்க்கும்போது கட்டை வந்து கீழேயே போயிடுச்சுங்க, நெ நிலத்து வரைக்கும் போயிடுச்சு. ஆனால் அந்த கட்டையை கட்டையெல்லாம் தகராறு பண்ணலைங்க, இந்த கல் பூரா இடிஞ்சு விழுந்தது தான் தகராறு பண்ணிக்குது. இதுக்கு தான் சொல்கிறாங்க போர்வெல் புதுசாக போடுறவங்க ஒரு டைம் கேமரா விட்டு பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா தே நீங்கள் அத்தனை செலவு பண்ணி மோட்ரு இறக்குறீங்க, இறக்கும்போது இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று ரெண்டு கல் விழுந்துருச்சு அப்படின்னா புது மோட்ரு புது போரு ஊர்பட்ட செலவு மன உளைச்சல், இத்தனை செலவு பண்ணி பிரயோஜனமெல்லாம் இல்லை கொண்டே உள்ளே சிக்கிருச்சு அப்படிங்கிற பாடு. அதனால் அவ்வளோ செலவு பண்ணுறீங்க, ஒரு டைம் கேமரா விட்டு பார்த்துட்டு மோட்டரை இறக்கி இறக்கிட்டிங்கன்னா மோட்ரு உள்ளே போய் சிக்கிட்டு இந்த தகராறு பண்ணுற பிரச்சனை இருக்காதுங்க. இது கேசிங் இன்னும் கொஞ்சம் ஆழமாக இறக்கியிருக்கணும். சரி அந்த கல்லை தட்டி விட்டுடலான்னு பார்த்தாங்க. அப்புறம் தட்டி விட்றதுக்கு இல்லை ஜாமான் நாங்கள் செட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது போ புதுசாக போர்வெல் போடுறவங்க இது ஒரு பெரிய பிரச்சனை. நூற்றில் ஒரு பத்து போர் இந்த மாதிரி பிரச்சனை ஆகுங்க. மோட்ரு அவங்க தெரியாமல் உள்ளே இறக்கி கொண்டு போய் உள்ளே சிக்க வச்சு பத் சிக்க வச்சுக்கிறாங்க புது மோட்ரு. அப்புறம் நாம் அதை போய் எடுக்கும்போது நிறைய அடிபட்டு போயிடுது. மோட்ரு அத்தனை காசை போட்டு வாங்கி அப்புறம் அடிபட்டு அதை மறுபடியும் சர்வீஸ் பண்ணி அப்புறம் அது எல்லாமே பிரச்சனைங்க. அதனால் ஒரு டைம் அது எங்களையும் இல்லை யாரோ ஒருத்தர் கூப்பிட்டு கேமரா விட்டு பார்த்துக்குங்க. பக்கத்தால் யாரோ ஒருத்தர் இருந்தாங்கன்னா கூட கேமரா விட்டு போர் நீட்டாக இருக்குது என்னங்கிறத பார்த்துக்குங்க. பார்த்துட்டு அப்புறம் மோட்டராக இருக்குங்க. இந்த மாதிரி கல் விழுகிற பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணிக்க முடியுங்க. இப்போ மேலே மட்டும் கல் விழுந்துச்சுன்னா கூட மேலே கேசிங் இறக்கலாம். இல்லை உள்ளே ஏதாவது ஒரு பாதியில் ஏதோ ஒரு இடத்துல கல் விழுகிற மாதிரி இருக்குது அப்படின்னாலும் கொண்டு அந்த இடத்துல கேசிங் பைப் நிறுத்திக்கலாம். மறுபடியும் அதை சரிஞ்சு விழுகாத மாதிரி ரெடி பண்ணிக்க முடியும். இன்றைக்கி வந்தது வேலை ஆகலை.
அது பூரா கேசிங் பைப் இறக்கணுங்க. இது ஒரு கல் இருந்தால் தட்டி விட முடியுங்க. இது ஃபுல்லாக போர் பூராமே சரிஞ்சிட்டு நிற்கிறதுனால அது கல்லை தட்டி விடுறதும் அவ்வளோக்கா ஒன்றும் சாத்தியம் இல்லை. தட்டி விட்டாலும் மறுபடியும் திரும்ப திரும்ப ஒழுகும். அது வேஸ்ட் வேலைங்க. அப்புறம் அவங்களுக்கு செஞ்சும் பிரயோஜனம் இல்லை. இது பூரா வெள்ளாமை காடு. கடைசியில் அப்புறம் அது பிரயோஜனம் இல்லாத போயிடும். அதனால சரின்ட்டு சரின்ட்டு அது ஜாமானத்தில் லோடு பண்ணிட்டோங்க. வேறு வண்டி கொண்டு வந்து அது கேசிங் பைப் இறக்கணும். அது அந்த வண்டியுமே எங்ககிட்டயே இருக்குதுங்க. இதை கொண்டு வந்து கேசிங் பைப் இறக்கி நிறுத்தி அதை சரி பண்ணிட்டோம்னா தான் அந்த போர் பிரச்சனை இல்லாமல் ஓடும். அதனால் இந்த வேலையத்தோட முடிஞ்ச முடிஞ்ச வரைக்கும் போர்வெல் இருக்க புதுசாக போடுறவங்க ஒரு டைம் கேமரா விட்டு பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.